அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை பத்தாம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவா அறுத்தல், குறள் முன்னூற்றி அறுபத்தி எட்டு. அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவா அது மேன்மேலும் வரும். தெளிவுரை: ஆசையற்றவர்களுக்கு துன்பம் இல்லை, ஆசை இருந்தால் அனைத்து துன்பங்களும் மேன்மேலும் நீங்காமல் வரும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று சொத்துக்கள் வாங்குவீர்கள். தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்களை கடந்து வர வேண்டும். உங்கள் வியாபாரத்தில் வெகு நாட்களாக வராமல் இருக்கும் நிலுவை பணம் இன்று பாருங்கள். உங்கள் மகன் அந்த ஊருக்கே சென்று ஆட்களை வைத்து பஞ்சாயத்து செய்தாவது வசூல் செய்து வாங்கி விடுவார். இன்று மருத்துவ செலவு செய்ய வேண்டியது வரும். கடன் மற்றும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஏற்படும், தவிர்ப்பது நலம். சித்தர் சமாதி, நவீன யோகிகளை வழிபாடு செய்ய கிளம்பி விடுவீர்கள் என்று. இன்று ஷேர் மார்க்கெட், சூது ஆகிய வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைத்து நஷ்டமே ஏற்பட வாய்ப்பு உண்டு. நிலம் தொடர்பான விவகாரங்களை கடந்து வருவீர்கள் என்று, அல்லது நிலம் பற்றிய பிரச்சனையை குறித்து பேசுவீர்கள் என்று. அலுவலகத்தில் உங்களை முறைத்து முறைத்து பார்த்தவர்கள் இன்று சிரித்து சிரித்து பேசுவார்கள். தேவையற்ற சண்டை சச்சரவு விலகும் என்று. இன்று உங்கள் வீட்டில் காலி இடத்தில் போர் போட்டதில் சுவையான தண்ணீர் குறைந்த ஆழத்திலேயே கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. இன்று சிலர் காலி இடத்தில் வீடு கட்ட ஆரம்பிப்பார்கள். சில வீடுகளில் ரிப்பேர் வேலை செய்வார்கள் என்று. நெருப்பு சம்பந்தமான வேலை, ஹோட்டல் தொழில், எலக்ட்ரிக்கல் கடை, எலக்ட்ரீஷியன் வேலை செய்பவர்களுக்கு புது கான்ட்ராக்ட் கிடைக்கும் என்று அதன் மூலம் வருமானம் அதிகரிக்கும். வண்ணத்திரை, சின்னத்திரை, பெரிய திரை தொழில் முயற்சி செய்பவர்கள் எதிர்பார்த்த துறையில் கிடைக்கவில்லை என்றாலும் துறையில் நுழைவார்கள் என்று கேட்டபடி சம்பளமும் கிடைக்கும். தோல் அலர்ஜி, நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று. பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயங்கள் ஏற்படும் என்று. சிவப்பு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.